மக்களை வணக்கம், நான் உங்கள் kodanki. பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட அந்த கரூர் சம்பவத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வாக சிபிஐ விசாரணைக்கு இன்றைக்கு டெல்லியிலே ஆஜராயிருக்கிறார் தவெக தலைவர் விஜய். நடிகர் விஜயாக அவர் ஆஜராகாமல் தவெக தலைவராக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு முதல் முறையாக அவர் டெல்லிக்கு செல்லும் போது இத்தனைக்கும் ஒய் பிரிவு பாதுகாப்பிற்கு மிக பிரபலமான நடிகராக இருந்தாலும் அவர் முதல் முறையாக டெல்லிக்கு செல்லும்போது பதவியேற்பு விழாவுக்கோ அல்லது வந்து அவருடைய சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டதற்காகவோ அப்படிலாம் போல அவர் வந்து விசாரணைக்காக சாட்சியாக அழைக்கப்பட்டிருக்கார். குற்றவாளியாக கூட இல்லை, சாட்சியாக அழைக்கப்பட்டிருக்கார். இந்த 41 பேருடைய நெரிசல் மரணத்திற்கு பிரதானமான நபராக இருக்கக்கூடியவர் வந்து விஜய் தான். அவர் தான் அந்த 41 மரணங்களுக்கும் குற்றவாளி. எல்லாருடைய பார்வையிலும் அதுதான் இருக்கு. ஆனால் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஆதாரங்கள் அடிப்படையில, சட்டங்கள் பல்வேறு விஷயங்கள் அடிப்படையில இதுவரைக்கும் எஃப்ஐஆர்ல அவர் பேர் சேர்க்கப்படல. எஃப்ஐஆர்ல சேர்க்கப்பட்ட எல்லார்கிட்டையும் விசாரணை முடிந்து விட்டது. இப்ப இவரை வச்சுதான் அந்த கூட்டமே அங்க கூடுச்சு. அதனால இவரை சாட்சியாக அழைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு திட்டமிட்டபடி சரியான நேரத்துக்கு அங்க போனார்னா வழக்கம் போல தாமதமா தான் போயிருக்காரு. அதற்கு காரணம் ஃபிளைட் டேக் ஆஃப், லேண்டிங்கு, அது இதுன்னு ஏதோ ஒரு காரணம் சொல்லி அவங்க வந்து சொல்றாங்க. ஆனாலும் இப்போது நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்க நேரத்துல ஒரு விசாரணை அங்க வந்து நடந்துகிட்டு இருக்கு. விசாரணையில வந்து இது ஒரு நாள் விசாரணையா, 2 நாள் விசாரணையா, 3 நாளா அல்லது இனிமேதான் தெரிய வரும். பொங்கல் அவருக்கு அங்கதானா அல்லது பொங்கல் மீண்டும் அவர் சென்னை திரும்பிடுவாரான்றதை பொறுத்திருந்து தான் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சிருக்க முடியும். அது விரைவில் அதற்கான தகவல் வரும். அப்ப நம்ம வந்து அது சம்பந்தமா பேசுவோம். இப்ப விசாரணைக்கு ஆஜராயிருக்காருன்றது முதல் தகவல். அதுக்கு முன்னாடி கடந்த 2 தினங்களுக்கு முன்னாடி வந்து கரூருக்கு அந்த வாகனத்தை பறிமுதல் பண்ணி, இப்போ நீங்க எந்த வாகனம் 41 பேர் மரணத்துக்கு காரணமாக இருந்ததோ அந்த சொகுசு வாகனத்தை, கேரவேனை சிபிஐ அதிகாரிகள் பறிமுதல் பண்ணி ஒரு நாள் அவருடைய கஸ்டடியில வச்சிருந்தாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த பஸ்ஸை வந்து கரூருக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. கரூருக்கு எடுத்துட்டு போயிட்டு டிரைவரை, அந்த ஏற்கனவே ஓட்டி அந்த டிரைவரை ஓட்ட விட்டாங்க. அவர் பேர் விஜயகுமாரா அஜித் குமாரா ஏதோ ஒரு பேர். அவர் தான் வந்து ஓட்ட சொல்லியிருக்காங்க. ஓட்ட சொல்லி அந்த நேரத்தில் கூட்ட நெரிசல் இருக்கும்போது நீங்க எப்படி மூவ் பண்ணீங்க, உங்களை யார் நிறுத்துனாங்க, யார் மூவ் பண்ண சொன்னாங்க, என்ன தெரிஞ்சுது உங்களுக்கு, உட்கார்ந்த இடத்துல இருந்து என்ன பாத்தீங்க, மயங்கி விழுந்ததை பாத்தீங்களா, அவங்க நசுக்குனதை பாத்தீங்களான்னு நிறைய கேள்விகளை நடிக்க வைத்து அதெல்லாம் வீடியோவாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் நடந்து முடிந்த பிறகு அந்த பஸ் திரும்ப அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுச்சு. ஆக்சுவலா அது ஒரு நாள் முழுக்க பறிமுதல்ன்றதான் கரெக்ட். சோதனைக்காக எடுத்துட்டு போய் அவங்க அப்படின்னு இல்லை, பஸ்ஸையே தொடாம இருந்தாங்க. இது வரைக்கும் காவல்துறை வந்து நம்ம அஸ்ரா கார்க் தலைமையில ஒரு தனி விசாரணை அமைப்பு ஆரம்பிச்ச தொடங்கப்பட்ட பிறகு கூட பஸ் கிட்ட போகவே இல்லை அவங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தனி நீதிபதி ஒரு விசாரணை கமிட்டி போட்டாங்க. அவர்களும் பஸ்ஸை வந்து அவங்க கையகப்படுத்தவே இல்லை. இப்ப முதல் முறையாக ரொம்ப நாளுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 3 மாசத்துக்கு அப்புறம் பஸ்ஸை வந்து சிபிஐ வந்து ஒரு நாள் அவங்க கஸ்டடிக்கு எடுத்து பறிமுதல் பண்ணி கொண்டு போய் தரோவா செக் பண்ணி கம்ப்ளீட்டா அவங்க வந்து ஏன்னா இந்த பஸ்ஸோட நீளம், அகலம், ஆழம், உயரம் என்ன ஏது எல்லாம், ஏன்னா இதெல்லாம் நாம்ஸ் படி வாங்கியிருக்காங்களா. ஒரு கேரவான் செட் பண்ணா அந்த கேரவான்றது மக்கள் பயன்பாட்டுக்கு ரோட்ல ஓடாது. அது வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல போய் அதை நிறுத்தி வச்சிருவாங்க. அது வந்து ஒரு தங்கும் விடுதி மாதிரி இருக்கும், ஒரு அறை மாதிரி இருக்கும், எல்லா வசதிகளும் இருக்கும். படுக்கை அறை இருக்கும், குளியல் அறை இருக்கும், பாத்ரூம் வசதி இருக்கும், சாப்பிடுகிற அறை இருக்கும், எல்லாமே இருக்கும். இது நடிகர்களுக்கு பெரும்பாலும் பெரிய பெரிய விஐபிகளுக்கு அது வந்து எங்கேயாவது ஒரு மீட்டிங் போறாங்கன்னா அவர்களுக்கு அது வந்து ஒதுக்கப்படுற விஷயமா இருக்கும். அதனால இது வந்து போக்குவரத்துக்கு பயன்படுத்த முடியாது. ஸோ சாலையில ஓட்டணும்னாவே ஒரு நாம்ஸ் இருக்கும். இந்த அளவு உள்ள வாகனம், இந்த நீளம் உள்ள வாகனத்துக்கு தான் அனுமதின்னு சொல்லி போக்குவரத்து விதிகள் இருக்கும். அந்த விதிகள் மீறப்பட்டிருக்கானோ அவங்க வந்து விசாரிச்சிருக்காங்க. அதற்கான எல்லா விஷயங்களும் நடக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த நடிச்சு காட்டின விஷயத்துல முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம், அவருக்கு சம்மன் கொடுக்கப்பட்டு அவருக்கு அழைக்கப்பட்டு டெல்லியில பல விஷயங்களை உளறினார். அவர் சொன்ன விஷயத்தின் அடிப்படையில தான் விஜய்க்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அது இப்போ உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இப்ப விஜய் வந்து அங்க போய் சேர்ந்துட்டார். இப்போ அவரிடம் 100 கேள்விகளுக்கு மேல் கேட்கப்படுவதற்கு திட்டம் வைத்திருக்கிறார்களாம். 100 கேள்வியை அதிகாரிகள் வந்து அந்த 100 கேள்வியுமே ஒரே அதிகாரி கேட்டு முடிச்சுட்டு போயிட மாட்டாங்க. ஒரு கேள்வியை குறைந்தது 4 அதிகாரிகள் 4 விதமான ஸ்டைல்ல கேட்கறதுக்கு இருக்காங்க. இப்ப இவர் ஒரு விஐபி அப்படின்றதுனால, ரெண்டாவது எப்படின்னா ஒரு நடிகர், பிரபலமான நடிகர், ஒய் பிரிவு பாதுகாப்பார் கொடுத்தாங்கன்னு சொன்னதுனால சிபிஐ டெல்லியில மிகப்பெரிய நடைமுறைகளை ஃபாலோ பண்ணிருக்கு. சிபிஐ அலுவலகம் அமைந்திருக்கிற அந்த சாலை இருவழி போக்குவரத்து சாலை. அது ஒரு பக்கம் போகலாம், ஒரு பக்கம் வரலாம். இப்போ ஒரு சாலையை மொத்தமாக சிபிஐ அலுவலகம் இருக்கிற அந்த சாலையை போலீஸ் வந்து அவங்க கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க. அங்க பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை, போக்குவரத்துக்கு அனுமதி இல்லை. ஒரு சாலையை ரெண்டா பிரிச்சு அதுல 2 வழிக்கு போக்குவரத்தை வச்சுட்டாங்க. உச்சபட்ச பாதுகாப்பு கொடுக்கப்படுது. ஓப்பனாய் வந்து சோதனை பண்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இது பயங்கர பில்டப்பா இருக்கு. இன்னும் அவ்வளவு பெரிய சம்பவங்களுக்கு அங்க எதுவுமே வேலையே இல்லை. இவரை கூப்பிட்டுருக்காங்க, இவர் காரை பிளைட்ல போறாரு, தனி விமானத்துல. அங்க வந்து கார் ஏறி நேரா சிபிஐ ஆபீஸ் போறாரு. இது எதுக்கு ரோட பிளாக் பண்றாங்க அப்படின்னா என்ன விஷயம்னா, இந்த கும்பல் இருக்குல்ல, அதாவது தவெக கும்பலுக்கு என்ன ஏது யாரெல்லாம் தெரியாது. பேங்காக்ல கூட ஒரு யூடியூபரை துரத்திட்டு போய் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு சொன்ன கேரக்டருங்க. ஸோ யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எங்க போனாலும் கூட்டத்தை நெருக்கி வேடிக்கை பார்க்க வந்து அந்த இடமே போர்க்களமா மாறிடும். ஆனா டெல்லியில அப்படிலாம் பண்ண முடியாது, பண்ணா சுழுக்கெடுத்துருவாங்க. தமிழ்நாடு போலீஸ் தான் வேடிக்கை பார்த்துருக்கு. தமிழ்நாடு போலீஸும் அடிச்சு நொறுக்கணும். அப்பதான் இந்த தற்கூரிகளுக்கு புத்தி வரும், மங்குனிகளுக்கு. இப்ப வேடிக்கை தான் பாக்குறோம் போறோம். நம்ம போறது இல்லாம போற வர எல்லாரையும் ரோட பிளாக் பண்ணி அமக்கலம் பண்றோன்றது எப்ப புரியும்னா அடிவானதான் புரியும். இப்ப டெல்லியில இது முன்னெச்சரிக்கையாக அவங்க, ஏன்னா இது வந்து மண்டையில மசாலா இல்லாத கும்பல் வந்தா கண்டிப்பா இது மாதிரி ஏடா கூட பண்ணுவாங்க. மரம் ஏறு, அங்கெல்லாம் நிறைய மரங்கள் இருக்கு, மரம் ஏறுவாங்க, பெரிய பிரச்சனை, போக்குவரத்து இடையூறு ஆகிடும். அந்த சாலையே வந்து அவங்க வந்து கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க. வெளி போக்குவரத்துக்கு அனுமதி கொடுக்கல. சாதாரண மக்கள் வந்து உள்ள போறதுக்கு அனுமதி இல்லை. அந்த சாலையில நீங்க போனோம்னா சரியான தரவுகளோடு நீங்க ஏன் போறீங்கன்னு காரணம் சொல்லாம போலீஸ் உங்களை அனுமதிக்கல. பத்திரிகையாளர்களுக்கு பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த டெல்லி போலீஸ் கொடுத்துருக்கிற அடையாள அட்டை இல்லாத எந்த யாரும் நான் பத்திரிகையாளர் அங்க போக முடியாது. உண்மையிலே அவர்கள் வந்து பத்திரிகையாளர்களா இருந்தா கூட அவர்களுக்கு அந்த நிறுவனங்கள் அடையாள அட்டை கொடுத்திருந்தா கூட அந்த அட்டைகள் அங்க செல்லுபடி இல்லைன்ட்டாங்களாம். டெல்லி காவல்துறை குறிப்பாக செய்தியாளருக்குன்னு வழங்கப்படுகிற ஒரு எல்லா ஸ்டேட்லயுமே அதுக்கு உண்டு. சென்னையில பாத்தீங்கன்னா அரசாங்கம் பத்திரிகையாளர் அடையாள அட்டை கொடுத்தா கூட கமிஷனர் ஆபீஸ், டிஜிபி ஆபீஸ்ல, கமிஷனர் ஆபீஸ்ல ரெகுலராக அந்த பீட் பார்க்கிற செய்தியாளர்களுக்கு போலீஸ் வந்து ஒரு ஐடி கார்டு கொடுக்கும். ஏன்னா திடீர்னு உயரதிகாரிகள் மீட்டிங் நடக்குது, ஒரு விஷயங்கள் நடக்குதுன்னா அங்க வந்து இவர்களுக்கு மட்டும்தான் அங்க பெரும்பாலும் அனுமதி வழங்கப்படும். இவங்க காட்டினோட உள்ள போயிடலாம். அதுக்கப்புறம் அரசாங்க அடையாள அட்டை காட்டி உள்ள போறது ஒரு தனி வகை. இருந்தாலும் இசிபிஐக்கு காவல்துறை வந்து அவங்கள ஆல்ரெடி ரெகுலரா பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால அவங்க வந்து இந்த நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் தெரிஞ்சிடணும். இப்ப டெல்லியில இப்ப விஜய் போறதுனால ஏகப்பட்ட செய்தியாளர்கள் அங்க குவிஞ்சிருக்காங்க. அவர்கள் எல்லாருக்கும் டெல்லி காவல்துறை அனுமதி கொடுத்துருக்காங்கன்னா கொடுக்கல. அதனால பல இடங்கள்ல இருந்து நேரலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லா நேரலையிலும் பாத்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு பெரிய ஆகச்சிறந்த தலைவர் மாதிரி அவங்க காமிக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க. அது இல்ல, அவர் ஒரு கட்சியினுடைய தலைவர், அவ்வளவுதான். போயிருக்கிற கேஸ் வந்து ஏதோ பெரிய தியாகத்துக்காக போன கேஸ் இல்ல, ஒரு கொலை கேஸ், 41 பேரை கொன்ன கேஸ். அது இவர் மேல இருக்கானா இல்ல, இவர் அந்த நெரிசல் மரணங்களுக்கு ஒரு காரணமா இருக்கார், அவ்வளவுதான். இப்ப ஏன்னா இதே மாதிரிதான் வந்து நம்ம செந்தில்வேல் இருக்கார் இல்லையா, தமிழ் கேள்வி செந்தில்வேல் வந்து ஒரு அரங்குல பேச போய் அவர் பேசுற கருத்தையே புரிஞ்சிக்காத நம்ம யாரு, நம்ம குறிப்பிட்ட பாஜகவை சேர்ந்தவர்கள் அவர் என்ன கருத்து பேசினாருன்னா அதை காதுல வாங்காம அவரை அடிக்க பாஞ்சு பெரிய அமக்கலம் பண்ணி, ஆனா அடிக்க பாஞ்சு தன்னமா அவங்க ரவுடித்தனம் பண்ணது அயோக்கியத்தனம் பண்ணதெல்லாம் அவங்களா இருந்தா கூட செந்தில்வேல் தான் வந்து கலவரத்தை தூண்டி விட்டாருன்னு ஒரு நரேஷனை செட் பண்றாங்க. இந்த சூர்யான்றவர் போய் ஆஸ்பத்திரியில படுத்துக்கிட்டாரு. அங்க யாரையோ படுக்க வச்சுட்டு ஒரு போட்டோலாம் போட்டா நீங்க பார்த்திருப்பீங்க அதெல்லாம். நான் ஒரு விவாதத்துல சூர்யா என் கூட எல்லாம் பேசியிருக்காரு. ஆனா என்னன்னா இவங்களுக்கு நீங்க வலதுசாரி சிந்தனையோடு யாரும் வந்தாலும் அவர்களுக்கு நாம என்ன சொல்றோமோ அதுல காதுல வாங்க மாட்டாங்க. அவங்க அவங்களோட நரேஷன் ஒண்ணு கட்டமைக்க ட்ரை பண்ணுவாங்க பாருங்க, அதுல ரொம்ப உறுதியா குறியா இருப்பாங்க. அதான் பல இடங்களுக்கு வந்து இப்ப கூட ஒரு பெண்மணி பேசியிருக்காங்க, அவங்க உடனே அணில்கள்ல ஏறி கடிக்கிறதுக்கு போயிருச்சு அவங்கள. அது ஒரு பெரிய விவாத மேடையில அது ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. அதனால இவர்களெல்லாம் நீங்க அறிவுரையோ அல்லது நீங்க வந்து நியாயமா நடக்கிற விஷயம் சொன்னாலும் அவங்க எல்லாம் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. எனிவே ஏதோ பண்ணிட்டு போறாங்க. அதனாலதான் அவங்க வந்து போராட்டங்கள்லாம் அசிங்கப்பட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இப்போ சிபிஐ விசாரணையோட என்னெல்லாம் பிரதானமான கேள்விகளா கேட்கப்படும்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி குறிப்பாக எத்தனை கேள்விகள் கேட்டாலும் இந்த கேள்வி பிரதானமா இருக்கும். ஏன்னா ஏன் தாமதமா வந்தீங்க, தாமதமா வந்ததுனால தானே கூட்டம் அதிகரிச்சது, கூட்டத்தை காட்டுவதற்காக தாமதமா வந்தீங்களா? 8:45க்கு நாமக்கல் வரேன்னு சொன்னீங்க, 8:45 தானே வீட்டுல இருந்து கிளம்புனீங்க, ஏன் வீட்டுல இருந்து அவ்வளவு லேட்டா கிளம்புனீங்கன்ற கேள்வி பிரதானமான கேள்வியா இருக்கும். அப்புறம் எப்படி நாமக்கல்ல இருந்து கரூர் வரைக்கும் ஒரு பெரிய ரேலி பண்ணீங்களே, உங்களுக்கு போலீஸ் அனுமதி கொடுத்துதா?
நீங்க எப்படி அந்த ரேலியை அனுமதிச்சீங்க? ரெண்டாவது கேள்வியா இருக்கும். என்னன்னா நிறைய கேள்வி கேட்பாங்க, அதுல இந்த கேள்வி இடம் பிடிக்கும். காவல்துறை இதுக்கு மேல போகாதீங்க, நிறைய கூட்ட நெரிசல் இருக்கு, இந்த பஸ் உள்ள போனா நசுங்கிடுவாங்கன்னு சொன்ன பிறகும் நீங்க போவதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது, உங்களை யார் சொன்னது, நீங்க தான் சொன்னீங்களா டிரைவருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த கேட்பாங்க. இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் கேட்பதற்கு இருக்கு. ஏற்கனவே நிர்மல்குமார், ஆதவு, புசிலாம் சொன்ன கேள்விகள்ல இருந்து சில கேள்விகளை எடுத்து, அவங்க சொன்ன பதில இருந்து சில கேள்விகளை எடுத்து அதற்கு இவர்கிட்ட பதில் வாங்குவாங்க. எழுத்துப்பூர்வமாக பதில் வாங்குவதற்காகவும் இருக்காங்கன்றாங்க. இவர் எழுதி கொடுப்பாரான்னு தெரியாது, ஆனா கேள்விகள் பிரிண்ட் அவுட் எடுத்து கையில கொடுத்துருவாங்களான்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு நண்பர், என்னுடைய நெருங்கிய நண்பர், பத்திரிகையாளர், முன்னாடி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இவர்கிட்ட கேள்வி அவர் தனி பேட்டி எடுக்க போனப்ப அவர் சொன்னாரா, விஜய் அண்ணா அண்ணா என்ன பிளீஸ்ண்ணே, நீங்க திடீர்னு வந்தாலும் எதுவும் கேள்வி கேட்டுறாதீங்கண்ணே, நீங்க என்ன கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ எனக்கு முன்னாடியே அனுப்பிச்சிருங்கண்ணே, நான் பதில தயார் பண்ணி வச்சிடறேண்ணே, அப்புறம் வந்து நம்ம பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இப்ப இருக்கிற மாதிரி சமூக ஊடகங்கள்லாம் இப்ப கிடையாது, சோசியல் மீடியாலாம் இப்ப கிடையாது. அவர் ஒரு தொலைக்காட்சியில இருக்காரு, அந்த தொலைக்காட்சிக்காக அவர் வந்து பேட்டி எடுக்க போறாரு. அப்ப கேள்விகளை முன்னாடியே கொடுத்துட்டாரு. கொடுத்துட்ட பிறகு அந்த கேள்விகளுக்கெல்லாம் முன்னாடியே ப்ரிப்பேர் ஆகி தலைவன் தயாராயிட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து அதை பேசியதாக அந்த நண்பர் சொல்லிட்டு இந்த மாதிரி தாங்க அவர் முன்னாடியே கேள்வி வாங்கிடுவாருங்க, அவருக்கெல்லாம் வந்து நீ டக்குன்னு கேள்வி கேட்டா பதில் சொல்ல தெரியாதுங்க, சிபிஐ கிட்ட என்ன பண்ணி மாட்டி எப்படி முழிக்க போறாரோ தெரியல, கூட வழக்கறிஞர்லாம் வச்சுப்பாங்களான்னு கூட தெரியல. ஏன்னா சிபிஐனுடைய ட்ரீட்மெண்ட்டே வேற மாதிரி இருக்கும். அங்கெல்லாம் விஐபியா இருந்தாலும் விஐபி இல்லைனாலும் மதிக்க மாட்டாங்க, கூப்பிட்டா ஒரு குற்றவாளி மாதிரி தான் நடத்துவாங்க, பெருசா பெரிய மரியாதைலாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஆராசா வந்து மத்திய அமைச்சராக இருந்தவர், அவர் மீது வந்து எம்பியா இருக்காரு. ஆனா அவர் மீது வந்து இந்த 2Gல ஊழல் குற்றச்சாட்டு வந்தப்ப இதே மாதிரி சிபிஐ அலுவலகத்துக்கு விசாரணைக்கு தான் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு விசாரணைன்னு கூப்பிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. உடனே திகார் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. கேள்வியே கிடையாது, கடகடன்னு வந்தாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க, உள்ள தூக்கி போட்டாங்க. பல மாதங்கள் சிறையில் இருந்தார். அதுக்கப்புறம் அவருக்கு வக்கீல் அவரே வாதாடி வெளியில வந்தார். அது தனி கதைன்னு வச்சுக்கோங்க. பட் இவரை பொறுத்த வரைக்கும் ஊழல் குற்றச்சாட்டு இல்லை விஜய் மேல. விஜய் வந்து கொலை, அந்த நெரிசல் மரணங்களுக்கு சூத்திரதாரி காரணமானவர் இவர் தான்றது தான் விசாரணை. அதற்கு அங்க போயிருக்காங்க, கைது பண்ணிடுவாங்கன்னு பல பேர் சொல்றாங்க. பட் எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை, கைது பண்ணுவாங்களா நம்பிக்கை இல்லை. ஏன்னா இவங்க பண்ற பில்டப் எல்லாம் பார்த்தா விஜய் மீது சிம்பத்தி கிரியேட் பண்ணுவதற்காக தமிழ்நாட்டு தேர்தலை மனதில் வைத்து ஒன்றிய அரசாங்கம் விஜயை நெருக்குகிறது, நசுக்கிறது, ஒடுக்குகிறது, பிதுக்குகிறதுன்னு இங்க வந்து கதறதுக்காக அங்க ஒரு டிராமா வந்து நடக்குது. அந்த டிராமாவுடைய உச்சகட்சம் தான் இப்ப வந்து சிபிஐ விசாரணை. இதுல இருந்து அவர் வந்து இன்னைக்கோ நாளைக்கோ 2 நாள் 3 நாள் இழுக்கிறாங்கன்னு வச்சுங்க, இது எல்லாமே அவருக்கு இங்க மைலேஜாக உயரும்னு அவங்க நம்புறாங்க. ஆனா பண்ற நாடகம் பூரா மக்களுக்கு தெரியுது. டேய் எப்பா, நீ எதுக்குமே வரமாட்ட, இதுக்கு நீ இதுக்கும் லேட்டா தான் போன, நீ பேசவே மாட்ட, இங்க போய் என்னத்தை நீ பேசி கிழிச்சிருவ, பாஜக என்னை நொறுக்குது நசுக்குதுன்னு பேசிடுவியா, வாயில பாஜகன்னு வந்துருமா, பாஜக எதிர்ப்புன்னு பேசிடுவியா, பாசிசம் பாயாசான்னு பேசுவியா, பாயாசத்தை பத்தி ஒன்னா பேசுவியா, பாசிசத்தை பத்தி பேசுவியா, பேச மாட்டேன். அதனால மக்கள் தெளிவாக விஜயை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். விஜயினுடைய எல்லா எண்ண ஓட்டங்களையும் தெரிந்ததுனால்தான் இப்பெல்லாம் அவர் என்ன சொன்னாலும், ஏன்னா அவர் சொல்றதே இல்லை, சொன்னாலும் எதுவும் எடுபட மாட்டேங்குது.
பொறுத்திருப்போம். சிபிஐல விசாரணையில் என்ன முடிவு சொல்லப்படுகிறது, சிபிஐ விசாரணையினுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்குது, இதற்கெல்லாம் ஒரு சீக்கிரமாக விரைவில் வந்து தீர்ப்பு எழுதப்படுமா, தேர்தல் வரை தள்ளி போடப்படுமா, தேர்தல் வரைக்கும் பகடக்காயாக விஜயை பயன்படுத்துமா பாஜக அப்படின்றது ஏகப்பட்ட கேள்விகள் வெளியில இருக்குது. இதற்கெல்லாம் விடை வந்து விஜயனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை, நகர்வு, பேச்சு, இதை வச்சுதான் முடிவு பண்ணுவோம். தமிழ்நாட்டுல தான் பத்திரிகையாளரை சந்திக்காம ஓடி ஓடி ஒளிறாரு. சிபிஐ முடிச்சு விசாரணை முடிஞ்சு அங்க பத்திரிகையாளர் சந்திப்பாரா, இல்ல அங்கிருந்து வழக்கம் போல டெமிக்கு கொடுத்து தனியார் விமானத்துல தனி விமானத்துல சென்னை வந்து சேர்ந்து பனையூர்ல பதுங்கிடுவாரான்றதை பொறுத்து இருந்தா பார்க்கணும். பார்ப்போம். சிபிஐ விசாரணையில நடந்த நிகழ்வுகள் குறித்து அடுத்த ஒரு வேறு ஒரு வீடியோல மிக விரிவாக பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.